அறிவுறுத்தல்களை வழங்கப்பட்டுள்ளதாகவும் இன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் நாளை குறிப்பாக கல்வி மக்களை எப்படி வெளியேற்றுவது உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை மாநில அரசு மத்திய அரசிற்கு வழங்க இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலி காட்சி வாயிலாக உள்துறை செயலாளர்களுக்கு வழங்க இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் தற்போது பொதுத்துறை செயலர் தலைமையில அதிகாரிகள் பங்கேற்கக்கூடிய இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், இந்த ஆலோசனை தொடர்பான விவரங்கள்.
நாளை நடைபெறவுள்ள இந்த போர் பதற்ற சூழல் ஒத்திகை தொடர்பாக தலைமைச் செயலக நாடு முழுவதும் போர் பதற்ற ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் தலைமையில இந்த காணொலி காட்சி வாயில் நடைபெறும் என்ற ஒரு ஏற்கனவே ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அறிவுறுத்தல்கள் என்னென்ன, அதே போல மாநில அரசுகளுக்கு மாநில உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தாக்குதல் நடந்தால் தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்புத்துறை உள்ளிட்ட ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில்
மத்திய உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
நாளை குறிப்பாக கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை விமான நிலையம் மற்றும் போர் பதற்ற ஒத்திகை இந்த பகுதியில் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது மட்டுமல்லாது ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை மணலி வழங்க இருப்பதாக ஒரு தகவல்.
மத்திய உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், இந்த ஆலோசனை தொடர்பான விவரங்கள்.
பிரகாஷ், நாளை நடைபெற ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் தலைமையில நாளை குறிப்பாக கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை விமான நிலையம் மற்றும் போர் பதற்ற ஒத்திகை இந்த பகுதியில் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது மட்டுமல்லாது ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலை உள்ளிட்ட 4 இடங்கள்ல இந்த போர் பதற்ற சூழல் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. மேலும் ஒட்டுமொத்தமாக நாட்டில் 244 மாவட்டங்கள்ல இந்த போர் சூழல் பதற்ற ஒத்திகை நிகழ்ச்சியானது மத்திய அரசு நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஒரு பக்கம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போர் பதற்ற சூழலின் போது மக்களை எப்படி பாதுகாப்பது மற்றும் அப்படி இருக்கும் பொழுது மக்களை எப்படி வெளியேற்றுவது உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை மாநில
அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுடன் மத்திய அரசின் உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுடன் மத்திய உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், இந்த ஆலோசனை தொடர்பான விவரங்கள்.
பிரகாஷ், நாளை நடைபெறும் அதே போல.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.
அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுடன்
நடைபெறவுள்ள இந்த போர் பதட்ட சூழல் ஒத்திகை தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு பொதுத்துறை செயலாளர் ரீட்டா ஹாரிஸ் தாக்கூர் தலைமையில தற்பொழுது அடிப்படையில அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் தலைமையில இந்த காணொலி காட்சி அடிப்படையில அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் தலைமையில இந்த காணொலி காட்சி வாயில் நடைபெறும் என்ற ஒரு ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அறிவியல் நடைபெறும் என்ற ஒரு ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அறிவுறுத்தல்கள் என்னென்ன அதை இருக்கிறது. மேலும் இது மட்டுமல்லாது ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை மணலி பெற்றிருக்கிறது. மேலும் இது மட்டுமல்லாது ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலை உள்ளிட்ட